துபாயில் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் வேலைவாய்ப்பு. துபாயில் உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு எலக்ட்ரிசியன், பிளம்பர், கொத்தனார், கார்பெண்டர் ஆகியோர் அதிக அளவில் தேவைப்படுகிறார்கள். இந்த வேலைக்கு 1200 திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. கன்ஸ்ட்ரக்ஷன் ஹெல்பர் வேலைக்கு 900 திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. மேலும் தங்குமிடம், போக்குவரத்து, மெடிக்கல் ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படும். 8 மணி நேரம் வேலை, அதற்கு மேல் வேலை செய்தால் ஓவர்டைம் கணக்கில் எடுத்து கொள்ளப்படும். இந்த வேலைக்கு 22 முதல் 42 வயது வரை விண்ணப்பிக்கலாம். ECR மற்றும் ECNR passport ஏற்றுக்கொள்ளப்படும். கல்வி தகுதி தேவையில்லை. ஆனால் குறைந்தபட்சம் 2 ஆண்டுகளுக்கு மேல் கன்ஸ்ட்ரக்ஷன் பிரிவில் அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். விருப்பமுள்ளவர்கள் தங்களது passport copy, photo, biodata, certificate copy ஆகியவற்றை 9655809510 என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முக தேர்வு குறித்த தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.